வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து திருமயம் மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இந்த திருமயம் மலைக்கோட்டை அப்படின்றது 1676வது வருஷம் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் முத்து விஜய ரகுநாத சேதுபதி, அப்புறம் ரகுநாத கிழவன் சேதுபதி காலத்துல கட்டப்பட்டது. இதோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமயத்துக்கு மிகப்பெரிய பழமையான ஒரு வரலாறு இருக்கு. அதாவது இந்த பகுதியை வந்து 8, 9ஆம் நூற்றாண்டுகளில் முத்தரையர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர அரசர்கள், பராக்கிரம பாண்டிய விஜயாலயத்தேவர், சுந்தர பாண்டிய விஜயாலயத்தேவர், இப்படி பாண்டிய குறுநில மன்னர்கள், இப்படி நிறைய பேர் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் திருமயத்தை வந்து ராமநாதபுரம் சேதுபதிகள் வந்து தன்னோட ஆள்கைக்கு உட்பட்டு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்களும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. கிழவன் சேதுபதி காலத்துல தான் இந்த ஊர் வந்து சேதுபதி நாட்டோட வட எல்லையா திகழ்ந்திருக்கு. இந்த திருமய மலைக்கோட்டை அப்படின்றது ஒரு வட்ட வடிவில் அமைஞ்ச ஒரு கோட்டை. இந்த கோட்டையை சுத்தி ஆழமான நிறைய அகழிகள் இருந்திருக்கு. அந்த அகழிகள் இருந்ததுக்கான அடையாளமும் இன்னமும் இருக்கு. இந்த அகழிகள் வந்து தூர்ந்து போயிருக்கு. பாதுகாப்பு அரணா வந்து வெளிச்சுற்று அந்த மதில் சுவர்கள் வந்து இருந்திருக்கு. அது வந்து சிதைந்த நிலையில இன்னைக்கு இருக்கு. 7 சுற்று மதில்கள் இருந்ததா தொல்லியல் வரலாற்று அறிவிப்பு வந்து சொல்லுது. ஆனா நம்ம இன்னைக்கு வந்து அந்த 7 சுற்று மதில்களை நம்மளால பார்க்க முடியறதில்ல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்குற திருமயம் மலைக்கோட்டை அப்படின்றது 2ல் ஒரு பகுதி தான். அதாவது எவ்வளோ பெருசா இருந்துச்சோ அந்த மலைக்கோட்டை சுருங்கி இப்போ வந்து அதுல பாதி திருமய மலைக்கோட்டையை தான் நம்ம பார்க்கறது. மீதி வந்து சிதைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த திருமயம் மலைக்கோட்டை இருக்கு இல்லையா, அந்த திருமயம் மலைக்கோட்டையை ஒட்டினாப்லேயே சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலும் ஒரு சிவன் கோயிலும் இருக்கு. இந்த 2 கோயில்ல சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில் அப்படின்றது ஒரு குடைவரை கோயில். இதை வந்து ஆதிரங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஸ்ரீரங்கத்துக்கெல்லாம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே இது ஆதிரங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது குடைவரை கோயில். ஸ்ரீரங்கத்துல எப்படி வந்து மகாவிஷ்ணு படுத்த நிலைமையில இருக்காரோ அதே மாதிரி இங்க வந்து ஆதிசேஷன் மேல படுத்த வயனம் இருக்க, படுத்த அந்த அனந்த சயனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோலத்துல தான் காட்சி அளிக்கிறாரு. இது வந்து முழுக்க முழுக்க மலையை குடைந்து செய்யப்பட்டது. சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலுக்கு நேர் எதிரில் ஒரு தெப்பக்குளம் இருக்கு. அந்த தெப்பக்குளம் வந்து 8 படிகள், அதாவது வந்து இந்த தெப்பக்குளமோட அமைப்பே வந்து ஒரு அழகான அமைப்பா இருக்கும். 8 படித்துறைகளை கொண்ட ஒரு தெப்பக்குளம். இதை வந்து ராமநாதன் செட்டியார் அப்படின்றவர் கட்டுன ஒரு தெப்பக்குளம்.
இவ்வளோ சிறப்பு இருக்க, வரலாற்றை தாங்கி இருக்க, நிறைய கட்டிடக்கலையில வந்து சிறந்து விளங்குற இந்த திருமயம் மலைக்கோட்டைக்கு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ஆளுங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போறாங்க. ஆனா உள்நாட்டுல வந்து அதிகமான வருகை கிடையாது. சொல்லவே மனசு கஷ்டமா இருக்கு. லவ்வர்ஸ் வந்து ஒதுங்குற ஒரு இடமா தான் இந்த மாதிரியான மலைக்கோட்டைகள்லாம் இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு வந்து வரலாற்றை கற்பிக்கணும். புதுக்கோட்டை பக்கம் போனீங்கன்னா மறக்காம உங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான வரலாற்று சம்பந்தமான இடங்களையும் கூட்டிட்டு போய் காட்டுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி.